சந்தோஷமா இருக்கிற நாட்களிலே, ரொம்ப ஜாலியா இருக்கிற நாட்களிலே உங்களில் எத்தனை பேர் வந்து ஐயோ இன்னைக்கு இவ்வளவு சந்தோஷமா வச்சிருக்கீங்க ஆண்டவரே, இவ்வளவு பிரியாணி சாப்பிட்டனே, இவ்வளவு சிரிச்சனே, இந்த கல்யாணத்துக்கு இவ்வளவு அழகா போயிட்டு வந்தேனே ஆண்டவரே, உமக்கு நன்றியப்பா, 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 நீங்க தான் எனக்கு பிரியாணியை கொடுத்தீங்க, நீங்க தான் எனக்கு ட்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னு நன்றி சொல்றவங்களுடைய லிஸ்ட் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம நிறைய பேர் வந்து ஆஹா அது இருக்கவே இருக்காது. நம்ம பாட்டுக்கு ஜாலியா போயிட்டு அன்னைக்கு வந்து ரொம்ப ஜெபம் பண்ண மாட்டோம், அன்னைக்கு பைபிள் வாசிக்க மாட்டோம், அன்னைக்கு ஒரு நாள் லீவு, ஏன்னா அன்னைக்கு நான் ஆண்டவர் நம்மளை ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்காரு. ஆனா அதே நேரத்தில் என்னைக்காவது ஒரு நாள் ரொம்ப துக்கப்பட்டோம்னு வைங்களேன், உடனே ஏசப்பா உங்களை விட்டா எனக்கு யாருப்பா இருக்கா, ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரே. அப்போ நம்மளை பொறுத்த அளவுல இந்த துக்கங்கள் எல்லாம் வருகிறது நல்லதுதான். ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இந்த ஜெபத்துல இருக்கிறவர்கள் பல வருடமாய் ஒரே ஒரு துக்கம் உங்களை வாட்டிக்கொண்டே இருக்கலாம். அது யாரை குறித்தாய் வேண்டும் என்றாலும் இருக்கலாம். இந்த துக்கத்திலிருந்து என்னால் வெளியே வரவே முடியல பாஸ்டர், இன்னும் ரொம்ப துக்கமா இருக்குது, இந்த துக்கம் முடியுமா, இதுக்கு ஒரு முடிவு நான் பார்ப்பேனா, நான் செத்தாதான் முடிவு பார்ப்பேனா, நான் சாகிறதுக்கு முன்னாடி இந்த துக்கத்துக்கு முடிவு பார்க்க முடியாதா அப்படின்னு யார் இருக்கிறீர்களோ உங்களை பார்த்து தான் ஆவியானவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். இல்லை, உன் துக்க நாட்கள் சீக்கிரமாய் முடிந்து போகும். கர்த்தர் அனுமதிப்பாரானால் இந்த மாதம் முடிகிறதற்குள்ளே அநேக வருடமாய் துக்கமாய் இருக்கிற உங்கள் துக்கம் முடிகிற நாள் வரும். பல வருடமாய் ஒரு காரியத்தை குறித்து துக்கமாய் இருக்கிற, மகனை குறித்து துக்கமாய் இருக்கிற, மகளை குறித்து துக்கமா இருக்கிற, இல்லை என்றால் உலகத்தில் இருக்கிற பல காரியங்களை குறித்து மிகவும் துக்கமா இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, உன் துக்க நாட்கள் முடிந்து போகிற ஒரு காலத்தை கர்த்தர் இந்த மாதத்திலே கட்டளையிட போகிறார். அது இன்றைக்கு இரண்டாவது விசை கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். நம்புறவர்கள் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் துக்கத்திற்கு ஆண்டவர் ஒரு பெரிய முற்றுப்புள்ளியை கர்த்தர் வைக்க போகிறார். இனி உங்களுடைய முகம் துக்கமா இராது, இனி உங்களுடைய வாழ்க்கை துக்கமா இராது. நீங்கள் துக்கப்பட்ட காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு சந்தோஷமாய் மாற்றி தர போகிறார். அந்த துக்கம் இனி உங்களை தொடருவது இல்லை, அந்த துக்கம் இனி உங்களை தொடருவதே இல்லை. ஆமென் சொல்லுங்கள். யாக்கோபை குறித்து வேதம் சொல்கிறது, யாக்கோபு மனதிலே அப்படிதான் நினைத்தான், நான் துக்கத்தோடு நான் பாதாளத்துக்கு இறங்குவேன் அப்படின்னா நான் துக்கத்தோட கல்லறைக்கு போவேன் அப்படின்னு தான் சொல்றேன். அவன் என்ன டிசைட் பண்றான் அப்படின்னா, தன்னுடைய பிள்ளைகள் எல்லாரும் அவனுக்காக ஆறுதல் சொல்ல வரும்போது அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, எனக்கு ஆறுதல் சொல்லாதீங்க, நீங்க என்னதான் ஆறுதல் சொன்னாலும் என்னுடைய துக்கத்தை எடுத்து போட முடியாது. ஏன் அப்படின்னா நான் இனி கல்லறைக்கு போகிற வரைக்கும் நான் என்னப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னா, என் பையனை குறித்து துக்கப்பட்டு தான் ஆகணும், எனக்கு வேற வழியே இல்லை, திரும்பி நான் அவனை பார்க்க முடியாது. யோசேப்பு பீருண்டு போயிட்டான், யோசேப்பு செத்து போயிட்டான், இனி நான் எங்க துக்கம் இல்லாம இருக்கிறது, அதனால எனக்கு ஆறுதல் சொல்லாதீங்க அப்படின்றான். ஆனா வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் அவன் மரிக்கிறதற்கு முன்பாகவே கர்த்தர் அவனுடைய மகனை அவனுடைய கண்களுக்கு முன்பாய் காண்பித்து அவருடைய துக்க நாட்களை கர்த்தர் முடிய பண்ணினார். ஆமேன் சொல்லுங்கள். எந்த மகனுக்காக அவர் துக்கமா இருந்தாரோ அந்த துக்கம் இனி துக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்க பிள்ளை சாதாரணமான பிள்ளை அல்ல, உங்க பிள்ளை இந்த நாட்டிற்கு ராஜா என்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தரால கொடுக்க முடியுமானால் நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புகிறேன். இந்த ஜெபத்தில் இருக்கிற யாரு என்னுடைய துக்கத்தை ஆற்ற முடியாது, இனி என் துக்கம் என்னை விட்டு மாறாது, மரணம் வரைக்கும் தொடரும் என்று நினைக்கிறீர்களோ அந்த துக்கத்தை என் தேவனாகிய கர்த்தராலே மாற்ற முடியும். அந்த துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிற கர்த்தரைத்தான் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. சோ அவர் வாக்கு கொடுக்கிறார், உன் துக்க நாட்கள் என்ன பண்ணும் அப்படின்னா முடிந்து போகும். ஆமென். வேதத்திலிருந்து ஒரே ஒரு தாயார் அவங்கள மட்டும் நான் எடுத்து அவர்களுடைய துக்கம் பல ஆண்டுகளாக அவர்களுக்கு தாங்க முடியாத ஒரு துக்கம் அவங்க மனசுல ஆளுகை செய்கிறது. சோ அந்த துக்கத்திலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வருவதற்கு, அந்த துக்கத்தை ஆறுதல் படுத்துவதற்கு எத்தனையோ பேர் அவர்களுக்கு முயற்சி எடுத்தாலும் அவங்களுக்கு நடக்கவே இல்லை. அன்னாளை குறித்து வேதம் சொல்கிறது, அவருடைய மனதிலே ஒரு மிகப்பெரிய துக்கம் ஒன்று இருக்கிறது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்ற ஒரு துக்கம். அந்த துக்கம் வந்து அவர்களை மனசை ரொம்ப பாதிக்குது. அப்போ அவருடைய கணவனார் சொல்றாரு, நீ ஏன் சாப்பிடாம இருக்கிற, நீ ஏன் அழுது கொண்டு இருக்கிற, எல்லா பிள்ளைகளை பார்க்க நான் உனக்கு வசதி இல்லவா, நான் உனக்கு எவ்வளவு செஞ்சிருக்கிறேன், உன்னை நல்லா தானே பார்க்கிறேன், உனக்கு பிள்ளை இருந்தா கூட உன்னை இப்படி பார்க்காது இல்ல, அவ்வளவு நான் உன்னை பார்த்துட்டு இருக்கிறேன் இல்ல. அந்த அன்னாளுடைய துக்கத்திலிருந்து அவள் வெளியே வருவதற்கு அவருடைய கணவனார் வந்து பெரிய பிரயாசம் எடுக்கிறார். சாதாரணமான பிரயாசம் இல்ல. அதான் எல்லாருக்குமே பங்கு வச்சுட்டு அன்னாளுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா பங்கு வைக்கிறார். எல்லாத்துலயும் அவளுக்கு ஒரு முன்னுரிமை, எல்லாத்துலயுமே அவளுக்கு ஒரு சரி, அவ மனசு ரொம்ப வேதனைப்படும், அவ மனசு ரொம்ப கஷ்டப்படும், அதனால அவளை கஷ்டப்படுத்த வேணாம், அவ சந்தோஷமா இருக்கணும், அவ மகிழ்ச்சியா இருக்கணும், 4 பேர் சந்தோஷமா இருக்காங்கல்ல, எல்லாரும் விட அவ சந்தோஷமா இருக்கணும்.